எனவே நீங்கள் அனைவரும் இந்த இரண்டு என்பதை விட்டுவிட்டு இரண்டு அணிகளாக இருந்தாலும் இரு இருவரும் இரண்டு பக்கங்களும் ஒன்றிணைந்து ஒரு அணியாக மாறி பொது நலனுக்காக நீங்கள் பணியாற்ற வேண்டும். இதுவே என்னுடைய வேண்டுகோள். இப்போது இந்த கடமைகளை பற்றி நான் ஒரு சில வார்த்தைகளை சொல்ல விரும்புகிறேன். இந்த கடமைகளை பற்றி சொல்லும்போது உங்களுள் தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி, அப்படி என்றால் செயற்குழு, எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மீட்டிங், செயற்குழு மீட்டிங், மீட்டிங் என்றால் கூட்டம். பிறகு பொதுக்குழு கூட்டம், general body, general body meeting, பொதுக்குழு கூட்டம். இந்த ரெண்டு கூட்டங்களை நடத்துகிறீர்கள். இப்போது ஜெனரல் பாடிக்கு உள்ள அதிகாரங்கள் என்ன? ஜெனரல் பாடி அதனுடைய செயற்குழு அங்கத்தினர்களை தீர்மானிக்கும், தேர்ந்தெடுக்கும். செயற்குழு ஆகிறது. நீங்கள் அனைவரும் ஜெனரல் பாடி என்றால் என்ன? எல்லா அங்கத்தினர்களும், அதுதான் ஜெனரல் பாடி. என்ன செய்கிறீர்கள்? செயற்குழு அங்கத்தினர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். சரி, அடுத்த பணி ஜெனரல் பாடிக்கு ஆண்டு அறிக்கை, பொருளாதார ஸ்டேட்மெண்ட், ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட், ஆண்டு பட்ஜெட், ஆனுவல் பட்ஜெட் ஆகியவற்றை சரிபார்ப்பது, தயாரிப்பது. அடுத்த பணி இருக்கும் விதிகளை குறைகளை கண்டு தேவைக்கு ஏற்ப அந்த விதிகளை மாற்றி அமைப்பது. இந்த அதிகாரம் யாருக்கு உண்டு? பொதுக்குழுவுக்கு உண்டு. பிறகு ஆடிட்டர்கள் உங்கள் வரவு செலவு கணக்குகளை சரிபார்ப்பதற்காக நியமனம் செய்யும் அதிகாரம் பொதுக்குழுவிற்கு உள்ளது. முக்கிய தீர்மானங்களை எடுப்பது, அதை செயல்படுத்துவது. உதாரணமாக சொத்து வாங்குவது, ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பது, செயற்குழு எடுத்த தீர்மானங்களை சரிபார்த்து அதற்கு ஒப்புதல் அளிப்பது, செயற்குழு எடுத்த தீர்மானங்களை சரிபார்த்து அதற்கு ஒப்புதல் அளிப்பது. ஒரு ஒழுங்கு நடவடிக்கையை பற்றி செயற்குழு விசாரித்து ஒரு முடிவுக்கு வந்தால் அதன் மீது தீர்மானிக்கும் அதிகாரம் செயற்குழுவுக்கு இல்லை. அது பொதுக்குழுவில் வைக்க வேண்டும். பொதுக்குழு அதுவை பார்த்து அதனை அலசி அங்கத்தினர்களை ஒப்புதல் பெற்று அந்த தீர்மானத்தை அவர்கள் செய்த அந்த அது அறிக்கையை அப்ரூவ் பண்ண வேண்டும்.